வணக்கம். மாதத்துக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து வருடத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கலர் காட்டுமல்லி செடி. இந்த கலர் காட்டுமல்லி செடி எல்லா நர்சரியிலுமே ஈஸியாகவே கிடைக்குது. நீங்கள் இதில் ஒரு ரெண்டு செடி வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு தரையில் இடம் இருக்குது அப்படின்னாக்கா தரையில் ஒரு மூணு அடி டிஸ்டன்ட் விட்டு இந்த செடியை நட்டு வச்சு பராமரிச்சுட்டு வாங்க. இல்லைங்க எனக்கு தரையில் இடம் இல்லை அப்படின்னா டெரஸ் கார்டனுக்கு ஒரு ரெண்டு பதினாறு இன்ச் அளவு இருக்கக்கூடிய க்ரோ பேக்கை வாங்கிக்கோங்க. ஒரு க்ரோ பேக்குக்கு ஒரு செடி வீதமாக இந்த கலர் காட்டுமல்லி செடியை நட்டு வச்சு முறையாக நீங்கள் அதுக்கு என்னென்ன ஃபீட் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் கொஞ்சம் அந்த செடியை கவனித்து வளர்த்துட்டே வாங்க. ஒரு ஒரு வருடம் வெயிட் பண்ணுங்கள். அதன் பிறகு பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பறிக்க கூட முடியாதுங்க. அந்தளவுக்கு பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ மார்க்கெட் போனோம் அப்படின்னாக்கா ஒரு ஐம்பது பூ வாங்குறதுக்கு இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு நாம் செலவு பண்ணுறோம். அப்படி பார்க்க போனால் ஒரு மாதத்துக்கு பூக்களுக்காகவே நம்ம ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறோம். அந்த அடிப்படையில் வருடத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால் சேமிக்க முடியும். இந்த செடியை வாங்கி வச்சு நீங்கள் பராமரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா ட்ரை பண்ணி பாருங்கள்.